வணக்கம். சேனல் சிவாஜிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Madras University free education, ஏழை மாணவர்களுக்கு இளங்கலை படிப்பில் இலவச கல்வி, அதற்கு என்ன தகுதி வேண்டும், விண்ணப்பிப்பது எப்படி, சென்னை பல் பல்கலைக்கழகத்தின் அறிவிப்பை தான் இந்த பதிவில் நம்ம காண இருக்கிறோம். அதாவது அரசு உதவி பெறும் கல்லூரிகள், தனியார் கல்லூரிகளில் இளங்கலை படிப்புகளில் சேர ப்ளஸ் டூ முடித்த ஏழை மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வெப்சைட்டுக்குள்ளே தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இதில் அனௌன்ஸ்மெண்ட் செக்ஷனை இப்போ பார்த்துட்ருக்குறோம். அனௌன்ஸ்மெண்ட் செக்ஷனில் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சுக்குள்ளே அந்த அறிவிக்கை வந்து வெளியாகிருக்கு. ஸோ இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டோம். இது வேறு ஒரு வேறு ஒரு விண்டோஸ் ஓப்பன் ஆகிருக்கு. So Madras University free education scheme academic year twenty four twenty five இதில் ஓப்பன் பண்ணதும் இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஓப்பன் ஆகுது. பதிவு செய்ய வேண்டிய சான்றிதழ் என்னங்கிறத பார்த்துடலாம். பதினொன்றாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு கூட மதிப்பெண் சான்றிதழ் கட்டாயம், சமீபத்திய வருமான சான்றிதழ் கட்டாயம், முதல் பட்டதாரி சான்று வட்டாட்சியர்ந்து பெற்றிருக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் சான்று மாற்றுத்திறனாளி நலத்துறையிடமிருந்து பெற்றிருக்க வேண்டும், அப்புறம் மட் வருமான வரி வருமான சான்றிதழ் மற்றும் முதல் பட்டதாரி சான்று வந்து கிடைக்கலன்னா வட்டாட்சியரிடமிருந்து ஒப்புதல் சீட்டையாவது நம்ம பெற்றிருக்கணும். இந்த விண்ணப்பத்தை வந்து மேற்கொண்ட பொருத்தமான சான்றிதழ்களையும் வந்து சென்னை இணையதளத்தில் நீங்கள் ரிசல்ட்டு வந் ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்த பதினஞ்சு நாளுக்குள் பதிவேற்றம் பண்ணணுங்கிறதுல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன். இணையதளத்தில் இணையத்தில் மட்டும்தான் விண்ணப்பத்தை நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ சென்னை பல்கலைக்கழகத்தின் அடுத்தால இலவச கல்வி திட்டம் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி அஞ்சுக்கு உள்ள அடிப்படையான தகுதியானவர்கள் யார், அவங்க எப்படி தேர்வு செய்யப்படுறாங்கன்னு தான் இப்போ பார்க்குறோம். கண்டிஷன் நம்பர் ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ரெண்டாவதுல வந்துட்டு மாணவர்கள் முதல் ப முதல் முயற்சியிலேயே அனைத்து பாடங்களையும் தேர்ச்சி பெற்றுக்கணுங்கிறது தான் ரெண்டாவது கண்டிஷனாக இருக்குது. ஸோ மூன்றாவது கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வருமான வரி வருமானத்துறை வட்டாட்சியர் தாசில்தார் வழங்கிய வருமான சான்றிதழ் சான்று சான்றின்படி மாணவர்கள் குடும்ப வருமானம் மூன்று லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படிங்கிறத கட்டாயமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கல்லூரியும் குறைந்தபட்சம் மூன்று இலவச இருக்கைகள் ஒதுக்கப்படும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ பிரிவு ஒன்று மற்றும் பிரிவு ரெண்டு பிரிவு மூணாக பிரிச்சிருக்காங்க. பிரிவு ஒன்றில் ஒரு பங்கு, அதாவது மூன்றில் ஒரு பங்கு ஒன்று is to தேர்டுங்கிறதுல பெற்றோரை இழந்த மற்றும் ஆதரவற்ற மாணவர்களும், பிரிவு ரெண்டில் வந்து ஒன்று is to two முதல் பட்டதாரி மாணவர்களும் ஊனமுற்ற மாணவர்கள் மற்றும் திருநங்கையர்கள் இப்பாட பாடங்களில் பெறப்பட்ட மதிப்பெண் அடிப்படையில் வழங்கப்படும் இருக்காங்க. பிரிவு மூன்றில் வந்து முக்கிய பாடப்பிரிவில் எண்பது பர்சன்ட் அதிகம் அதிகமான மறு மதிப்பெண் எடுத்த பெற் பெற்ற மாணவர்களுக்கு மெரிட் அடிப்படையில் வழங்கப்படுங்கிறத சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் எல்லாமே அப்போது சொன்ன சான்று அந்த இதெல்லாம் ஒன்று போல் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கீழ்கண்ட அந்த அஞ்சாவது பாயிண்டில் அதுதான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வருமான சான்று கிடைக்குமானால் கலெக்டர் வட்டாட்சியர் வந்து ஒப்புகை சீட்டு பெற்றாது சான்றிதழை கலந்தாய்வுக்கு வரும்போது கொண்டு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இலவச கல்வி திட்டத்தை இது இந்த விண்ணப்பத்தை எல்லாமே W W dot U N O N A C dot இன்ங்கிற இணையதள முகவரி மூலமாக இதை ஃபில் பண்ணி அனுப்பிச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கண்டிஷனில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இதில் ஒவ்வொரு கல்லூரியும் குறைந்தபட்சம் மூன்று இலவச சீட்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதில் பார்த்தோம்னா கவர்மெண்ட் காலேஜஸில் ஒரு பதினெட்டு நம்பரும், அஃப் எய்டட் ப்ரைவேட் காலேஜில் ஒரு இருபத்தி நாலும், செல்ஃப் ஃபைனான்சிங்கில் வந்து ஒரு எண்பத்தொம்போது சீட்டும் இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்துட்டு இதுதான் அந்த காலேஜோட லிஸ்ட்டு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்து ப்ரைவேட் காலேஜஸோட லிஸ்ட்டை தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். ப்ரைவேட் காலேஜ் லிஸ்ட்டும் இதுலேயும் இந்த இருக்குது. Loyola college, ஸ்டெல் ஸ்டெல்லா மேரிஸு. ஸோ இந்த லிஸ்ட்டு என்னங்கிறத நீங்கள் இப்போ மெதுவாக ஸ்க்ரோல் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தால ஃபைனான் செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜில் உள்ள அந்த எண்பத்தொம்போது காலேஜில் உள்ள காலேஜ் நேம் எல்லாம் இதில் டிஸ்பிளேல ஆகிட்டுருக்கு. ஸோ அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இது காலேஜை பார்த்துட்டு நீங்கள் எந்த காலேஜ் வேணுங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் மதிப்பெண் சா ப்ளஸ் டூ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் உங்கள் மதிப்பெண் சான்று பெற்றதுக்கப்புறம் அதிலிருந்து ரிசல்ட் வெளியான தேதி பதினஞ்சு வெளியான தேதியிலிருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் இதில் நிரப்பி ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சிங்கன்னா தகுதி உள்ள கேண்டிடேட்டுக்கு வந்து இதில் ஈஸியாக உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் மொத்தம் த செல்ஃப் ஃபைனான்ஸு, ப்ரைவேட் காலேஜஸ் இதெல்லாம் சேர்த்து எடுத்தோம்னா ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு காலேஜஸ் டோட்டலாக வருது. பதினெட்டு, இருபத்தி நாலு மற்றும் எண்பத்தொம்போது, நூற்றி முப்பத்தோரு காலேஜஸ் வருது. ஸோ அப்படி அதில் பார்க்க போகும்போது முந்நூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு சீட்டுகள் நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. தகுதியான மாணவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.